ஆனால் நடப்பில் இருக்கக்கூடிய உழவர்கள் இதை ரொம்ப விரைவாக எவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த வேளாண்மைக்கு மாறணுமோ அவ்வளோ விரைவாக மாறினாங்கன்னா இந்த சமூகத்துக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு மாதம் ஒரு 30லேருந்து 40 நாளுக்குள்ளே எந்த அளவுக்கு நம்ம இடுபொருள் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் பயிருடைய விளைச்சல் இருக்குங்கிறது விதி. அந்த முறையில் அந்த 40 நாளுக்குள்ளே செய்யக்கூடிய இதெல்லாம் செஞ்சோம். 10 நாளைக்கு ஒரு முறை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை அந்த உரக்கரைசலை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதனால் அதையும் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து ஒரு 10 நாள் இடைவெளிகளில் பஞ்சகவியா, மீன் அமிலம் இது மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்தோம். அது கொடுக்கும்போதுமே நான் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு முன்னால் கொடுக்குற ஸ்ப்ரேயில் வேப்ப எண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், ஏன்னா அது பூச்சி கட்டுப்படுத்தும். அதாவது அந்த சணப்பு பல பயிரை சாகுபடி பண்ணி உழுது அதை நடவுக்கு நான் தயார் பண்ணுறதுக்கு இந்த 4 மாவுக்கும் 10,000 ரூபா செலவு பண்ணேன். விதை காஸ்ட்லேருந்து உழவுலேருந்து தண்ணி பாய்ச்சனத்துலேருந்து எல்லாமே. அந்த 10,000 ரூபாயில் இந்த மண்ணை நான் ஒரே முறையில் நேரடியாக இயற்கை வேளாண்மைக்கு தயாராகிடுச்சு. கருப்பு கவுனி நெல்லுகளே 3000 ரூபாய் வரையும் எடுத்துக்கிறாங்க.
ம்
நான் 6000 ரூபாய் வரையும் விலை போகிறதெல்லாம் தகவல் இருக்குது.
தகவல் இருக்கு.
எனக்கு 3000 வேண்டாம், 6000 ரூபா வேண்டாம், 4000 ரூபா நான் கூட 10 மூட்டை விளைஞ்சாலும் 40,000 ரூபா வச்சுங்க.
ம்.
வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
Pasumai Saral நண்பர்களுக்கு பசுமை வணக்கம். இன்றைய தினம் நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க
பல்லவரான்பட்டி
பல்லவராயன்பட்டி என்ற ஒரு அழகான உள் கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். பக்கத்தில் இருக்க அருமை நண்பர் முருகன், அவர் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே 3-4 முறை பேசியிருக்கிறாரு. என்னுடைய நெருங்கிய நண்பர். நெல் திருவிழாக்கள் எங்கே நடந்தாலும் முதல் ஆளாக வந்து முதல் வரிசையில் வந்து அவருடைய கருத்துக்களை சக விவசாயிகளிடம் சொல்லக்கூட ஒரு அருமையான இயற்கை விவசாயி முருகன் அவர்கள். அவர்களுடைய உறவினர் வந்து இந்த கிராமத்தில் வந்து அவருடைய தம்பி மனைவி, அவருடைய தம்பி குடும்பம் இந்த கிராமத்தில் வந்து இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் கருப்பு கவுனியும் தங்கச்சம்பாவும் சாகுபடி செஞ்சுருக்கிறாங்க. வாங்க ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு கடந்த 15 நாட்களாக என்னிடத்துல ஒரு அன்போடு அழைப்பு விடுத்து கொண்டிருந்தார். அதன் பொருட்டு இந்த பல்லவராயன் பட்டிக்கு நான் வந்திருக்கிறேன். தொடர்ந்து முருகனும் அவர் குடும்பத்தைச் சேர்ந்த அவர் தம்பி மனைவியும் தொடர்ந்து இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி செஞ்ச விவரங்களை தொடர்ந்து சொல்லுவாங்க. தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள். மேலும் அவர் ஏற்கனவே பேசின 3-4 வீடியோக்களுடைய லிங்க்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். தேவைப்படுறவங்க அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. தொடர்ந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் முருகன். அம்மா நீங்களும் உங்கள் சொல்லுங்கம்மா.
Pasumai Saral யூடியூப் நேயர்களுக்கும் எனது அன்பிற்குரிய வேளாண் குடிமக்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எனது பெயர் we Murugan, Veerasamy Murugan.
நான் ஏற்கனவே ஒரு 3 முறை இந்த சேனலில் அறிமுகமாயிருக்கிறேன். இதை இல்லாமல் பசுமை விகடன் போன்ற மாத இதழ்கள்லையும் என்னுடைய கட்டுரைகள்லாம் வந்திருக்கு. நான் தொடர்ந்து 15 ஆண்டுகளாக இயற்கை வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறேன். நாம் இப்போ இருந்து பேசும் இடம் எனது சொந்த கிராமம், எனது தாய் கிராமம், நான் பிறந்த ஊர். இங்கேருந்து நான் தஞ்சாவூர் போயிட்டு அங்கேருந்து தான் அந்த வேளாண்மையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கேன். பல ஆண்டுகளாக தொடர்ந்து என் தம்பி குடும்பத்தார்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி இயற்கை வேளாண்மை செய்யுங்க, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த முறை தான் அவங்க கொஞ்சம் அவங்க மனசில் ஏதோ ஒரு உந்துதல் வந்து, சரி இந்த ஆண்டு நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணிவிடுவோம் நம்ம தோட்டத்தில்.
ஆக உங்கள் தம்பி குடும்பத்தை இயற்கை விவசாயத்தை நீங்கள் கொண்டு வரதுக்கே 15 வருஷம் ஆச்சுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
ஆ, சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
ஆனால் நடப்பில் இருக்கக்கூடிய உழவர்கள் இதை ரொம்ப விரைவாக எவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த வேளாண்மைக்கு மாறணுமோ அவ்வளோ விரைவாக மாறினாங்கன்னா இந்த சமூகத்துக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும்னு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்படி நான் தொடர்ந்து வலியுறுத்தினதுனால அவங்களுக்கு இப்போ தான் அந்த ஒரு ஞானோதயம் கிடச்சி, சரி அதை எப்படி செய்யணும் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
இந்த இப்போ பக்கத்தில் தான் இருக்காங்க என்னோடய தம்பி மனைவி.
ஆ
அவங்க முழுமையாக நான் சொன்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப சிறப்பாகவே செய்திருக்காங்க.
ஆ செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆ
இந்த தோட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்குமே தெரியும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமாம். ம்
அதனுடைய தொடர் வேலைகள் என்ன செய்தார்கள், எப்படி செஞ்சுருக்காங்கன்ற அந்த செயல்பாடுகளை பற்றி
ம்
எனது தம்பி மனைவி வாசுகி அவர்கள் சொல்லுவார்கள்.
ம்.
நன்றி. சத்தாம பேச.
எந்த மாவட்டம் இது?
8 கிலோ. கந்தர்வகோட்டை தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அது.
ஆமாம்
ஆ, சரிங்கம்மா. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வருஷம் வருடம் வந்து உயர் விளைச்சல் ரகங்கள், இந்த குட்டையாக வளரக்கூடிய ரகங்களை சாகுபடி பண்ணுவீங்க.
ஆமாம்.
இந்த வருஷம் 2 ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்கன்ட்டு முருகன் என்கிட்ட ஃபோனில் சொன்னார்.
ம்.
என்னென்ன ரகங்கள் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
கருப்பு கவுனி, தங்கச்சம்பா.
ஆ ஆ சரி.
ஆ.
இப்போ 2 ரகங்கள் பாரம்பரிய ரகங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க, கருப்பு கவுனியும் தங்கச்சம்பாவும்.
ஆமாம். ம்.
இதுக்கு வந்து இப்போ கருப்பு கவுனிக்கும் தங்கச்சம்பாவுக்கும் எவ்வளோ இடத்துல இப்போ சாகுபடி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆ. 5 மா, மொத்தம் 5 மா வரும்.
ஆ
இது ஒரு கருப்பு கவுனி வந்து ஒரு 2 மாவு கொஞ்சம் கூட வரும்.
ஆ
தங்கச்சம்பா வந்து 2 மாவு கம்மியாக வரும்.
சரிங்க. இது வந்து எவ்வளோ விதை பயன்படுத்துனீங்க? இப்போ கருப்பு கவுனிக்கு எவ்வளோ விதை பயன்படுத்துனீங்க? தங்கச்சம்பாவுக்கு எவ்வளோ விதை பயன்படுத்துனீங்க?
8 கிலோ கருப்பு கவுனி, தங்கச்சம்பா 3 கிலோ.
ஆ ஆ 3 கிலோ.
3.
ஆ ஆ சரி. இந்த விதையை வந்து நீங்கள் வந்து நாத்தாங்கால் எந்த மாதிரி நாத்தாங்காலில் பயன்படுத்துனீங்க?
நார்த்தங்காய் மோட்டு பாத்தி போட்டு அந்த கத்திரிக்கன்று மிளகா கன்று பாகுற மாதிரி பாவி வச்சுருந்து நட்டோம்.
ஆ ஆ மேட்டுப்பாத்தியில் நடவு பண்ணி, மேட்டுப்பாத்தியில் நாற்று விட்டிங்களா?
மேட்டு பாத்தி நடவு.
அதை பிடுங்கி எத்தனை நாள் பிடுங்குனீங்க?
15 நாளுக்குள்ளே.
15 நாளில்.
ஆ.
என்ன இடைவெளி நடவு பண்ணீங்க கொடுத்தீங்க?
ஒரு அடி.
ஒரு அடி, ஒரு அடியில் நடவு பண்ணீங்க.
ஆ. ஆமாம்.
சரிங்க. இப்போ வந்து இந்த நடவு பண்ணிவிட்டு இப்போ பயிர் வந்து இந்த அளவுக்கு உங்கள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு.
ஆ.
கருப்பு கவுனி பயிரும் தங்கச்சம்பா பயிரும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
இதில் இதுவரையிலும் என்ன மாதிரி உரக்கரைசல்கள் பயன்படுத்துனீங்க?
சாணி, இது உளுந்த மாவு அடித்து கொண்டாந்து அதில் போட்டு கலக்கி விட்டு, மாட்டு மூத்திரம், கரும்பு சாறு அதெல்லாம் கலக்கி வச்சுருந்து நான் ஒரு நாளைக்கு 2 தடவை கலக்கி விட்டு ஒரு வாரம் சென்று அள்ளி தெளித்து விடணும்.
ஆ ஆ ம் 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 தெளித்து விட்டீங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி எத்தனை முறை தெளிச்சிங்க?
3-4 முறை தெளிச்சோம்.
சரி.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னதுபடி அவங்க என்னுடைய வழிகாட்டல்படி இதுக்கு இடுபொருள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அதாவது ஒவ்வொரு 10 நாளுக்கையும் இடைவெளியில் நாங்கள் அந்த அவங்க சொன்ன அந்த ஜீவாமிர்தன்ற கரைசலை தெளித்தது அப்படின்னு சொன்னால், அப்போ நாங்கள் வந்து ட்ரம் வச்சு அது மாதிரி தண்ணி பாசனத்தில் கொடுக்கல, தண்ணியை பாய்ச்சிட்றோம்.
ம் ஆ
ஈரம் இருக்குது, ஈரம் இருக்கும்போது ஒரு வாளியில் மொண்டுக்கிட்டு யூரியாலாம் வீசிட்டு வருவாங்க இல்லையா, சாக்கில் வச்சுக்கிட்டு, அது மாதிரி வாளியில் மொண்டுக்கிட்டு கப்பால் மொண்டும் எல்லா நிலத்துலையும் படுற மாதிரி தெளிச்சு விட்றது.
ஆ ஆ ஓ
அதுதான் எனக்கு சௌரியமாக இருந்தது. ஏன்னா தண்ணி பாயும் போது நான் அங்கே வாமடையில் வச்சு விட்றத விட இது எனக்கு ஈஸியாக இருந்தது. அந்த முறைகளில் பண்ணணும்.
ஆ ஆ
அது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை. காரணம் என்னென்னா, முதல் ஒரு மாதம் ஒரு 30லேருந்து 40 நாளுக்குள்ளே எந்த அளவுக்கு நம்ம இடுபொருள் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் பயிருடைய விளைச்சல் இருக்குங்கிறது விதி. அந்த முறையில் அந்த 40 நாளுக்குள்ளே செய்யக்கூடிய இதெல்லாம் செஞ்சோம். 10 நாளைக்கு ஒரு முறை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை அந்த உரக்கரைசலை நாங்கள் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா களையை கட்டுப்படுத்துறதுக்காக கோணவீடர் அந்த முறையில் தான், ஏன்னா அதுக்காக தான் நாங்கள் வரிசையாக நட்டோம். அந்த கோணவீடர்ன்ற சொல்லக்கூடிய அந்த கருவிகளை கையால் தள்ளக்கூடிய சின்ன கருவி, அதை வச்சுட்டு நான் ஒரு முதல் முறை ஒரு 15 நாள்லேயே களை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாவது களையும் ஒரு 25 நாளில், ஆக ஒரு மாதத்துக்குள்ளே நான் 2 முறை கோணவீடர் போட்டு ஓட்டிட்டேன். ஓட்டிட்டு அதன் பிறகு அந்த இடைவெளியில் பயிருக்கு பயிர் இடையில இருந்தது அந்த களைகளை வந்து ஆட்கள் மூலமாக எடுத்துட்டோம். அதில் களை எடுக்கிறதுல எனக்கு பெருசாக ஒன்றும் செலவு வந்துடல. அந்த கோணவிடர் நான் ஓட்டினது, அவங்க களை எடுக்கிறத அதிகபட்சமாக ஒரு 5 நபர்கள் எடுத்திருப்பாங்க. இதுதான் கலை நிர்வாகத்தில் நாங்கள் செஞ்சது. அடுத்தது ஸ்ப்ரே, அந்த தெளிப்பு முறை. இந்த பயிர்களை பொறுத்த வரைக்கும் மண்ணை வந்து நம்ம முழுமையாக தரம் உயர்த்துறதுன்னா நாளாகும். அதுக்கு தேவையானது தான் ஜீவாமிர்தமாக கொடுத்தோம். பயிர்களில் அந்த இலை வழியாக அதுக்கு ஊட்டம் வேணும். அது எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக கொடுக்குறோமோ அதை பொறுத்து அது பயிர் வளர்ச்சி இருக்கும். அதனால் அதையும் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து ஒரு 10 நாள் இடைவெளிகளில் பஞ்சகவியா, மீன் அமிலம் இது மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்தோம். அது கொடுக்கும்போதுமே நான் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு முன்னால் கொடுக்குற ஸ்ப்ரேயில் வேப்ப எண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், ஏன்னா அது பூச்சி கட்டுப்படுத்தும். அந்த கரைசலையும் இந்த நுண்ணூட்ட கரைசல்களோடு சேர்த்து நான் தொடர்ந்து ஸ்ப்ரே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதுவும் இந்த ஸ்ப்ரேயும் பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 4-5 ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். காரணம் இது எல்லாமே ஒரு 10 நாள் இடைவெளியில் நம்ம அதுக்கு ஊட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான் அடிப்படை. சரி, இதெல்லாம் கொடுத்தோம் வந்தது. எங்களுக்கு பெருசாக ஒரு எந்த இடர்பாடுமே இல்லை.
தொடர்ந்து எங்களுக்கு மழை நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தது. இந்த நடவு நட்டப்போ கூட நாங்கள் மழை தண்ணியை வச்சு தான் சேரடித்து நடவு நட்டோம். அதன் பிறகு இந்த கோண போடுறப்போ ஒரு நாள் தண்ணி பற்றாக்குறையாக இருந்தப்போ ஒரு மணி நேரம் மட்டும் தண்ணி பாய்ச்சிக்கிட்டேன். இப்போ அறுவடைக்கு
போன வருஷத்துலலாம் 100 மணி நேரம் வந்துடுச்சு. இந்த வருஷம் அதிகமாக மழை இருந்ததுனால தண்ணி கட்டலை.
தண்ணியினுடைய செலவு குறைஞ்சிருக்கு.
ஆமாம், 2 தண்ணி கட்டியிருக்கோம்.
அதாவது 100 மணி நேரம்னு அவங்க சொல்கிறதுங்கய்யா, கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கான
10,000 ரூபாய்க்கு கட்டியிருக்கோம்.
செலவு அது. இந்த முறை இதுவரையுமே. அதன் பிறகு இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு தண்ணி கொஞ்சம் காஞ்சதுனால தண்ணி கொடுத்துருக்கோம். அது ஒரு 600 ரூபாய்க்கு பாய்ஞ்சிருக்கு.
ம்
ஒட்டு மொத்தமாக இதுவரையும் ஒரு 700 ரூபாய்க்கு பாய்ச்சிருக்கோம். இன்னொரு தண்ணி தேவைப்பட்டதுனா இன்னொரு 1000 ரூபாய்க்கு பாய்ச்சாலனாலும் அதிகபட்சம் ஒரு 1500 ரூபா 2000 ரூபாய்க்குள்ளேயே தண்ணியோட செலவு இருக்குது.
எல்லாம் இயற்கையிலே வந்துடுச்சு மழையும்.
ம் ம்
இயற்கை ரொம்ப ஒத்துழைச்சதாக சொல்கிறாங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ கதிர் வரக்கூடிய சூழ்நிலையில் கதிர் வர்ற அதை தொண்டை கதிர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பருவத்தில் தேமோர் கரைசல் தயார் பண்ணி அடித்தோம்.
ஆ
அந்த தேமோர் கரைசலை அடுத்து ஒரு வாரத்தில் ரெண்டாவது கரைசலும் கொடுத்தேன். 2 முறை தேமோர் கரைசல் கொடுத்துருக்கேன். இதுதான் நாங்கள் இதுவரையும் இதுக்கு கொடுத்துருக்க அந்த இடுபொருட்கள்னு சொல்லலாம்.
இடுபொருட்கள். ஆ
ஸோ இதில் என்ன செலவாயிருக்கும்னு நீங்களே யூகிச்சுக்கோங்க.
ஆ
அந்த ஜீவாமிர்தத்துக்கு தேவை மாட்டோட சாணம் மூத்திரம் ஃப்ரீயாக கிடைக்குது.
ஆ
கரும்பு சாறுங்கிறது நான் கரும்பு வணிகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஜூஸு. அதில் கிடைக்கிற கழிவில் உள்ள கரும்புகளை ஜூஸ் ஆக்கி கொண்டாந்து போட்டுக்கிட்டேன் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக. இந்த மாவு பயிர் வகை மாவுங்கிறது என் தோட்டத்தில் விளைஞ்சது, ரொம்ப நாளாக இருந்ததை அதை மாவு அடிச்சுட்டேன். கூடுதலாக காசுக்குன்னு வாங்கி போட்டது அதில் கடலை புண்ணாக்கு கொஞ்சம் போட்டோம், அது மட்டும் காசுக்கு வாங்கி போட்டுக்கிட்டோம். இதுதான் இடுபொருளில் செலவு. ஸ்ப்ரே பண்ணும்போது தேமோர் கலசருக்காக தேங்காயும் நம்ம தோட்டத்து தேங்காய் பயன்படுத்திக்கிட்டோம். மோர் வந்து மாடு வீட்டில் நிற்கிது, அதனுடைய பாலை பயன்படுத்திக்கிட்டோம். அப்போது இந்த இடுபொருள் செலவுகளில் ஒன்றும் பெரிய செலவு இல்லை. நம்மளுடைய மனித உழைப்பு தான் அந்த ஸ்ப்ரே பண்ணுறது, அதை எடுத்து அந்த டயத்தில்
பஞ்சாகாவி 2 முறை வாங்கியாந்து அடிச்சது.
பஞ்சகவியாக நான் உற்பத்தி பண்ணல, அதனால் நண்பர்கிட்டேருந்து அதை விலைக்கு வாங்கியிருக்கேன். அது ஒரு 10 லிட்டரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு பசுமை சாரலில் அறிமுகமான நண்பர் ராமமூர்த்தி, செட்டுப்பத்து ராமமூர்த்தி அவர்கள்ட்ட தான் வாங்கினது.
அவர்கிட்ட தான் வாங்கினீங்களா?
ஆமாம், அவர் நீண்ட காலமாக எனக்கெல்லாம் சீனியர், நீண்ட காலமாக இயற்கை வேளாண்மையில் பழுத்த ஞானம் பெற்றவர்.
ஆமாம் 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 ஆமாம். ம் ம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர்களுடைய ஒத்துழைப்பில் இன்றைக்கு இவ்வளவு சிறப்பான ஒரு விளைச்சலை நீங்கள்லாம் பார்க்குறீங்க.
ஆ
இது போன்ற வேளாண்மையை உழவர்கள் பெருமக்களாகிய ஒவ்வொருத்தரும் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல நஞ்சில்லாத உணவை இந்த சமூகத்துக்கு கொடுக்கணுங்கிறது எனது தாழ்மையான வேண்டுகோள்.
ஆ, வேண்டுகோள். சரிங்க முருகன், கடைசியாக நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி என்கிட்ட இருக்குது.
ம்
அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து 15 வருடமாக இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க.
ம்
தஞ்சை மாவட்டம் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் தெரியக்கூடிய ஒரு முருகன், பிலார் முருகன்னா எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு நபர்.
எஸ்.
15 வருடமாக நீங்கள் இயற்கை விவசாயத்தில் பண்ணுறீங்க, அது எல்லாருக்கும் தெரியும். உங்களோட நிலத்தை 15 வருஷமாக நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க. அங்கே நல்லா பயிர் வளருது, காய்கறியாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், நெல் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. இங்கே வந்து இயற்கை விவசாயத்துக்கு இதுதான் வந்து என்னுடைய தம்பியினுடைய குடும்பம் வந்து இயற்கை விவசாயத்துக்கு இது முதல் ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம்
இங்கேயே வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக கருப்பு கவுனி பாருங்கள், உங்கள் உயரத்துக்கு வளர்ந்து நிற்கிது. நடவுக்கு முன்னாடி இப்போ நிலத்தை ஏதாவது தயார்படுத்துனீங்களா? எப்படி இந்த சாத்தியம் நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அற்புதமான கேள்வி உங்களுடைய கேள்வி. நம்மாழ்வார் அடிக்கடி சொன்ன அந்த தொழில்நுட்பம் தாங்க. அவர் கூட தனக்குன்னு சொல்லலை, அவர் தபோல்கர் சொன்னதாக சொல்லி அவர் சொல்லி நம்மெல்லாம் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். என்னென்னா பலதானிய சாகுபடி. அந்த பலதானிய சாகுபடின்றது ஏற்கனவே இதே யூடியூப் சேனலில் என்னுடைய இன்டர்வியூ ஒன்று இருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதனால் நான் முழுமையாக சொல்லலை, மேலோட்டமாக சொல்கிறேன். இந்த பலதானியன்றது கிட்டத்தட்ட ஒரு 20 விதமான தானியங்கள் வரும். அதில் அந்த 20 தானியங்களும் வகைப்படுத்தும் போது 5 வகைகளாக பிரியும். என்னென்னா, ஒன்று தானியங்கள். தானியம்னா உணவு தானியம், கம்பு, கேழ்வரகு, சோளம், அந்த மாதிரி விஷயம். இரண்டாவது பயிர் வகை. பயிர் வகை அப்படின்னு சொன்னால் உளுந்து, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, அந்த மாதிரி பயிர் வகைகள். மூன்றாவது வாசனை பயிர்கள். வாசனை பயிர்கள்ன்றது மல்லி, சீரகம், அந்த மாதிரி நம்ம வாசனை திரவியங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பயிர்கள். அடுத்தது பயிர் வகை சொல்லிட்டேன். உரப்பயிர்கள், சணப்பு, தக்கப்பூண்டு, அந்த மாதிரி உள்ளது. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்து பயிர், ஆமணக்கு, எள்ளு, இந்த மாதிரி எண்ணெய்கள், கடலை, இந்த மாதிரி எண்ணெய் உற்பத்தி பண்ணக்கூடிய பயிர்கள்.
நிலக்கடலை.
ஸோ இந்த மாதிரியான விதைகள் மொத்தம் எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றுலையும் 5 ரகம் சொன்னேன். 5லையும் ஒவ்வொன்றுலையும் 4 ரகம், மொத்தம் 20 ரகம். இது பார்த்திங்கன்னா அதெல்லாம் அளவுக்கு இருக்குது. அந்த அளவுப்படி ஒரு 20 கிலோ ஏக்கருக்கு நான் போட்டிருக்கிறது இங்கே வந்து 4 போட்டோம். கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு நான் 25 கிலோ போல் எடுத்துக்கிட்டு போட்டேன். அது விதை செலவு, அதை உழவு ஓட்டி போட்டது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா வந்துச்சு இந்த 4 மாவுக்கும். அதாவது அந்த சணப்பு பல பயிரை சாகுபடி பண்ணி உழுது அதை நடவுக்கு நான் தயார் பண்ணுறதுக்கு இந்த 4 மாவுக்கும் 10,000 ரூபா செலவு பண்ணேன். விதை காஸ்ட்லேருந்து, உழவுலேருந்து, தண்ணி பாய்ச்சனத்துலேருந்து எல்லாமே. அந்த 10,000 ரூபாயில் இந்த மண்ணை நான் ஒரே முறையில் நேரடியாக இயற்கை வேளாண்மைக்கு தயாராகிடுச்சு.
அது தயாராகிட்டாங்கிறது வந்து இப்போ நம்ம வந்து கண்கூடாக பார்த்துட்ருக்கோம்.
நிச்சயமாக.
அதாவது வந்து இன்னமும் வந்து இயற்கை விவசாயம் வர்றதுக்கு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு சில விவசாயிகள்கிட்ட. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முன் உதாரணமாக ஏற்கனவே இருந்திருக்கீங்க. ஏற்கனவே நீங்கள் பேசின அந்த பலதானிய விதைப்பு வந்து நம்ம சேனலில் நல்லா வேகமாக போச்சு.
அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், அதை கூட வாங்கி பார்த்துக்குவாங்க, தெரிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கு தயக்கமே தேவையில்லைங்கிறது நீங்கள் அனுபவ ரீதியாக இங்கே வந்து உணர்த்தி காட்டிருக்கீங்க.
நிச்சயமாக,
அதுக்கு பலதானிய விதைப்பு ஒரு மிக சிறந்த ஆயுதம், ஒரு மெத்தடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உறுதியாக உறுதியாக.
சரிங்க முருகன், இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்களுக்கும் ஒரு தலையாய பிரச்சனை மார்க்கெட்டிங் என்ன பண்ணுறது? இப்போ கருப்பு கவுனினா அது எப்படி விற்பனை பண்ணுறது? இப்போ உயர் விளைச்சல் ரகங்கள் சாகுபடி பண்ணுறவங்க அது அன்றைக்கே அரசு கொள்முதல் நிலையங்களை போட்டு ஒரு வாரத்துலேயோ இல்லை 4 நாள்லேயோ பணம் ஆகிடுது. இந்த மாதிரி கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூயமல்லி இந்த போன்ற ரகங்களை சாகுபடி பண்ணுறவங்க எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்கங்கிறது ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் என்ன முறையில் கடைபிடிக்கிறீங்கன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம்.
மிகவும் தேவையான கேள்வி உங்களுடைய கேள்வி. சென்ற ஆண்டு இதே 4 மாவில் இதே தம்பியோட இடத்துல நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வீரிய ரகமான சிஆருங்கிற நெல்லை நட்டு தான் நாங்கள் ரசாயன இடுபொருட்கள் எல்லாமே கொடுத்து சென்டரில் தான் அரசு கொள்முதல் நிலையத்தில் தான் கொடுத்தோம்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 63,000 ரூபாய்க்கு அது விற்பனை ஆச்சுங்க.
சரிங்க.
அதில் செலவுகள்லாம் போக ஒரு 20-25 ரூபா லாபமாக கிடச்சிருக்கும். அதை லாபம்னு சொல்கிறதா இல்லை நம்மளோட மனித உழைப்புக்கு கிடைச்ச சம்பளம் ஊதியம் அப்படின்னு எடுத்துக்கிறதான்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும்.
ஊதியம் சம்பளம்னு சொல்கிறேன். ஆ
ஓகே, இப்போ நம்ம இயற்கை வேளாண்மை செய்ததில் எனக்கு அந்த பலப்பயிர் சாகுபடிக்காக ஒரு 10,000 ரூபா செலவாச்சுன்னு சொன்னேன்.
ம்
அதன் பிறகு நடவு, அந்த உழவு, இந்த இடுபொருட்கள் சின்ன சின்ன அளவில் செஞ்சது, லேபர் இதெல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு 10 ரூபா செலவு வரலாம்.
ம் ம்
மொத்தம் ஒரு 20 ரூபா. அடுத்து அறுவடையும் போது ஒரு அதிகபட்சம் ஒரு 4,000 ரூபா கூட வரும்.
ம்
20-25,000 ரூபா செலவில் முடிஞ்சு போச்சு. இந்த ஆண்டு தண்ணியும் வந்து இயற்கை ஒத்துழைப்புனால தண்ணியுடைய தேவையும் குறைஞ்சிது.
ஆ
ஸோ எல்லாம் பண்ணிட்டோம். இப்போ என்னுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, நான் பொதுவாகவே பெரிய அளவில் 5 ஏக்கர் 10 ஏக்கர் அது மாதிரி நிறையா பண்ணும்போது வணிகத்தில் அடுத்தவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழல் வரும்.
ஆ
நான் செய்கிறது அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 2 ஏக்கர் இப்படி பண்ணுறதுனால அதை நான் நேரடியாக வணிகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருந்த போதிலும் அதிக அளவில் வணிகம் பண்ணுறவங்களுக்கும் நான் வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றி சொல்கிறேன். இப்போ இந்த கருப்பு கவுனியை பொறுத்தவரையும் நாங்கள் நட்டிருக்கிறது சகோதரி சொன்ன மாதிரி ஒரு 2 மா கருப்பு கவுனி, 2 மா தங்கச்சம்பா சொல்கிறோம். இப்போ இந்த 2 மாவுலையும் மாவுக்கு 5 மூட்டை கூடுதலாக கிடச்சா எனக்கு அது போனஸ்.
ம்
மாவுக்கு 5 மூட்டைன்னா 10 மூட்டை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இது வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் உரம் போட்ட கருப்பு கவுனி நெல்லுகளே 3000 ரூபா வரையும் எடுத்துக்கிறாங்க.
ம்
இன்னும் 6000 ரூபா வரையும் விலை போகிறதெல்லாம் தகவல் இருக்குது.
தகவல்.
எனக்கு 3000 வேண்டாம், 6000 ரூபா வேண்டாம், 4000 ரூபானா கூட 10 மூட்டை விளைஞ்சாலும் 40,000 ரூபா வச்சுங்க. சரி, அடுத்தது தங்கச்சம்பா ஒரு 2 மாதம் இருக்குது. அது ஒரு 1600 800 அந்த மாதிரி போகலாம். நான் இயற்கையாக விளைஞ்சன்றதுனால நான் ஒரு 200 ரூபா சேர்த்து 2000 ரூபான்னு விற்க முடியும் அப்படின்னாலும் அது 10 மூட்டைக்கும் 20,000 ரூபா. இப்போ இதில் ஒரு 40, அதில் ஒரு 20, 60 ரூபா. சென்ற ஆண்டு 63,000 ரூபாய்க்கு விற்றோம். இந்த ஒரு மூலமும் கிட்டத்தட்ட அதை நெருக்கி வந்துடுறோம். எந்த பெருத்த செலவினங்கள் இல்லாமல் இயற்கை வேளாண்மையில் நஞ்சில்லாத உரத்தை அந்த சமூகத்துக்கு கொடுக்கறது மூலமாக. அதனால் இன்றைக்கு கருப்பு கவுனிக்கு நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது, வரவேற்பு இருக்குது. சாதாரணமாக நீங்கள் எப்படி பண்ணாலுமே 3000 ரூபா மூட்டை, 60 கிலோ மூட்டை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இது மாதிரி சிறப்பாக செஞ்சோம்னா கொஞ்சம் டிமாண்ட் பண்ணி விற்கலாம். இதெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் இயற்கை வேளாண்மை பண்ணினாலும் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் செயற்கை வேளாண்மையில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை எடுக்க முடியும். இதில் இன்னொரு போனஸாக உங்களுக்கு கிடைக்கிறது என்னென்னா, நீங்கள் நஞ்சில்லாத உணவாக நம்ம சமூகத்துக்கு கொடுக்கறதுனால நீங்களும் உங்கள் சந்ததியர்களும் மிகச் சிறப்பாக இருப்பீர்கள்.
ம்
கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் இந்த இயற்கை வேளாண்மையை முன்னெடுக்க வேண்டும்.
ம்
முதல்ல நமக்கு உள்ள மருத்துவ செலவுகள் குறைஞ்சிருது இல்லையா, அதுவே ஒரு பெரிய லாபம் இல்லை. அதனால் நம்ம பணத்தை மட்டுமே வருமானமாக லாபமாக எதிர்பார்க்காம நம்ம ஆரோக்கியம் இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்குது. நீங்கள் கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னால் அந்த கோடி ரூபாயும் காணாமல் போயிடும்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தயவுசெய்து எனது உழவர் பெருமக்கள் அனைவரும் இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும். இந்த சமூகத்துக்கு இயற்கை உணவே கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு மனமாற உறுதியாக நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அத்தோடு இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது உங்கள் பசுமை எட்வின். நன்றி.
நன்றி.